நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம மற்றொரு கவிதை நூலுடைய அறிமுகத்தை பார்க்க போகிறோம். முக்கியமான ஒரு கவிதை நூலாக இது இருக்கலாம். கவிஞரும் ஆய்வாளரும் கல்லூரி பேராசிரியராகவும் இருக்கக்கூடிய கவிஞர் இல்லோடு சிவா அவர்களுடைய உயிர்வதை என்று சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான கவிதை நூலினுடைய ஒரு அறிமுகம். கவிஞர் இந்த கவிதையை எதற்காக எழுதியிருக்கிறார் என்று சொல்லும் பொழுது, தன்னுடைய வாழ்வில் பட்ட அனுபவங்களின் ஒரு அர்த்தமுள்ள தத்துவங்களை இந்த கவிதைகள் மூலம் வடித்திருக்கிறார். அதை தன்னுடைய முன்னுரையிலும் உரைத்திருக்கிறார். இந்த கவிதைகளை ஒரு சிலர் ரசிக்கலாம், ஒரு சிலர் விமர்சிக்கலாம். ஆனால் ஒரு கவிஞனின் தத்துவார்த்த வெளிப்பாடாகவும் சமூக அர்த்தப்பாட்டை வெளிப்படுத்துவதாகவும் இந்த கவிதை அமைகிறது என்று அவர் நம்புகிறார். இந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய எனக்கு பிடித்த ஒரு சில கவிதைகளை நான் இங்கு உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். வாங்க பார்க்கலாம். பேசிடாத காலத்தின் ஒரு துளி தேக்கிய பெரு அணையாய் நிரம்பி பெரு நட்பாய் வழிந்து வாழ்வை சுவைக்க ஒரு துளி தேனை சொட்டுகிறது. காலம் காதலைப் போல விசித்திரமானதடி. பிரபலங்களை சேரும் புத்தகத்திற்கு நடுவே காத்திருக்கிறது ஒரு கவிதை, முகாந்திரமில்லா வாசகனுக்காக. ஒரு ஒற்றை ரோஜாவை தராத பெறாத யாருக்கும் ஒற்றை புன்னகையை பரிசளியுங்கள். வாழ்க்கை இன்னும் மகிழ்ச்சிகரமானதாகும். மாடு மேய்ந்து போகும் நுனி புல்லாய் பலதும் மாட்டை கட்டி போடும் ஆலம் அடிவேராய் சிலதுமாக எங்கும் துளிர்த்து கொண்டிருக்கிறது காதல். அவர்கள் அவர்களாகி போனார்கள், நாம் நாமாகி நிற்கிறோம். நாமும் அவர்களாகலாம், ஆனாலும் நாம் நாம்தான். கூலி உயர்வு கேட்கவில்லை, உரிய கூலியே கேட்கப்பட்டது. இன்றும் கேட்டுக்கொண்டே இருக்கிறது ராமையா குடிசையின் ஓலம். பெருங்கடலின் சிறு துளியென கலந்து மறைந்திட எண்ணி கல்லெறிந்த சிறுகுளத்தின் பெரு அலையென கரை சேர்கிறேன். இணைவுகளின் மிக பொருத்தம் குறித்த கேள்விகளை எழுப்பியபடியே இருக்கின்றன மிக பொருத்தமான இணைவுகள் யாவும். குறை பாடலை கரையும் குயில், நிறை பாடலை கூவும் காகம், தலையை பீத்து கொள்ளும் வானம். ஏன் புலம்புகிறோம்? புகழ்கிறோம், எழுதுகிறோம், படிக்கிறோம், கூடுகிறோம், ஓடுகிறோம், கூட்டம் நடத்துகிறோம். பதில்களற்ற கேள்விகளின் ஒரே பதில் மன நோயாளிகளால் புறக்கணிக்கப்பட்ட ஏற்கப்பட்ட மனநோயாளிகள் நாம். உதிரும் இலையென்று மண்ணில் விழ மக்கி உரமாகி என்னில் சேர்கிறது. உன் நுனியில் ஓர் இலை அரும்பும் கிளையே தேற்றம் கொள். இப்படிக்கு வேர். கரையை தழுவும் அலையாய் நினைவுகள். மீன் வரத்து இல்லையென வெறுங்கூடையோடு திரும்பும் மீன்காரிக்கு எப்படி சொல்வேன் உன் மீனவன் வரத்தும் இல்லையென. நெடுந்தூர களைப்பில் தாகம் தணிக்க தார்ச்சாலை இறங்குகிறது பட்சி. கானல் நீர் சிந்தாமல் சிதறாமல் நக்கிவிட்டு நகர்கிறது உன் பூனை குணம். பால் மனம் பாழ். அழுகிறேன் கரிக்கிறது கடல். இறந்துவிட்ட ஒருத்தி கனவில் வந்து சொன்னாள் அவள் கனவில் நான் வருவதாக. உயிர்வதை என்ற இந்த கவிதை தொகுப்பில் அற்புதமான சில கவிதை தேன்களை ரசித்தோம். இதுவரை காணொளியை, இந்த அற்புதமான கவிதைகளை பொறுமையுடன் கேட்ட அனைத்து அன்பு உறவுகளுக்கும் நன்றி.